பேரு தான் பஞ்சாயத்து தலைவர். ஒத்த காசு கண்ணில் பார்த்ததில்ல. ஊர்ல இருக்கிற எதை பண்ணணும்னாலும் தர்மகர்த்தா. கிடைக்கிற காசெல்லாம் தர்மகர்த்தாவே அமுக்கிக்கிட்டு பேருக்கு ஒரு அஞ்சு பத்து கூட கொடுத்ததில்ல. ஆனா இந்த வாட்டி மொத்த பணமும் எனக்கு தான். கௌரி யாரு? நம்ம கௌரி. கொஞ்சம் பாவமா பேசுனா இறங்கி வரப்போறா. ஆவுடையப்பன் சொன்ன வேலையை ஈஸியா செஞ்சு முடிச்சுட்டா எனக்கு ஒரு தொகை லம்பா கிடைக்கும். கௌரிமா,
ம், வாங்க கனகசபா அண்ணே.
கௌரிமா,
அண்ணே,
உனக்கு யாரை பார்த்தும் பயமே இல்லையாம்மா?
ஏன்னு அப்படி கேக்குறீங்க?
இல்ல, பஞ்சாயத்துல அந்த ஆவுடையப்பன் ஐயாவை எதிர்த்து பேசி அவரையே ஒரு வழி பண்ணிட்டியே, அதனாலதாம்மா கேட்டேன்.
நான் அவரை எதிர்த்து பேசல, அவர் சொன்ன தப்பான விஷயத்தை தான் எதிர்த்து பேசினேன்.
எவ்வளவு பெரிய மனுஷன், இந்த ஊருக்கு ரோடும் ஃபேக்டரியும் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காரு. ஆனா அதெல்லாம் வந்தா என்ன பிரச்சனை வரும்னு நீ சொன்னதும் எதுவுமே பேசாம சரின்னு சொல்லிட்டாரு பாத்தியா? அந்த நல்ல மனசுக்காவது நாம ஏதாவது செய்யணும் கௌரிமா.
நீங்களே என்ன பண்ணலான்னு சொல்லுங்க அண்ணே, பண்ணிருவோம்.
<laughs> எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு இருக்கும். முதல்ல ரோடும் ஃபேக்டரியும் வரட்டும். நீ சொன்ன மாதிரி பிரச்சனை வந்தா அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். சரிதானே கௌரிமா? சரின்னு சொல்லு கௌரிமா. கௌரிமா சரின்னு சொல்லு.
வேண்டாம் அண்ணே, வேற ஏதாவது யோசனை சொல்லுங்க.
எப்படியாவது கரெக்ட் பண்ணி இந்த பணத்தை அடிச்சிடலான்னு பார்த்தா விட மாட்டேங்கிறாளே. கரெக்ட் பண்ணாம போனா ஆவுடையப்பா ஐயா வேற கடுப்பாயிருவாரு. இப்ப என்ன பண்றது? எனக்கு தெரிஞ்சு போச்சு கௌரிமா, நீ ரோடும் ஃபேக்டரியும் வர வேண்டான்னு சொல்றது ஏன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. முதல்ல வேண்டான்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ஆவுடையப்பன ஐயா கிட்ட பெருசா ஒரு அமௌண்ட்டை கறக்கலான்னு தானே?
எப்படின்னு கரெக்டா சொல்றீங்க? தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஆவுடையப்பன ஐயாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு.
அப்படியா அண்ணே?
ஆமாம்மா, அதுக்குதான் நீ கேக்குறதுக்கு முன்னாடி அவரே இந்த பணத்தை கொடுத்துருக்காரு பாரு.
இந்த கௌரிமா, இதெல்லாம் உனக்கு தான், வாங்கிக்க கௌரிமா. கௌரிமா,
யாருக்கிட்ட பணத்தை காட்டுற? பணத்தை பார்த்து மயங்க நான் என்ன மனுஷ பிறவின்னு நினைச்சிட்டியா?
ஐயோ கௌரிமா, கௌரிமா, தெரியாம பண்ணிட்டமா, என்ன மன்னிச்சிருமா.
அகிலத்தையே அடக்கி ஆளும் அகிலாண்டேஸ்வரியோட அவதாரம்டா.